திருவெண்ணை நல்லூர் என்ற நாட்டில் மாணிக்கம் என்ற ஒரு ஏழை விவசாயி வாழ்ந்து வருகிறார். கடின உழைப்பாளியான மாணிக்கம் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படாமல் விவசாய வேலையில் கிடைக்கும் குறைந்த கூலியிலேயே குடும்பம் நடத்தி வருகிறார். ஆனால் மாணிக்கத்தின் மனைவியோ மிகப்பெரிய பேராசைக்காரியாக இருக்கிறாள். பணம் இருந்தால் மட்டுமே நம்மால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற எண்ணத்துடனும் அவள் இருக்கிறாள். இதனால் பணம் சம்பந்தமாக மாணிக்கத்திற்கும் அவனது மனைவிக்கும் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த சூழலில் ஒரு நாள் விவசாய வேலைக்கு சென்ற மாணிக்கம் பொழுது போவதற்காக பக்கத்தில் இருக்கும் குளத்தில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறான். அப்போது மாணிக்கத்தின் வலையில் அதிசயமான தங்க மீன் ஒன்று சிக்குகிறது. அந்த மீனை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்த மாணிக்கம், இந்த மீனை நமது வீட்டில் கொண்டு கொடுத்தால் நமது மனைவி மிகவும் சந்தோஷப்படுவாள் என்று நினைத்து அந்த மீனை எடுத்து தான் வைத்திருக்கும் கூடைக்குள் போடுவதற்கு முயற்சி செய்கிறார். அப்போது அந்த தங்க மீன் மாணிக்கத்திடம், நண்பனே, அவசரப்பட்டு என்னை கொன்று விடாதே. நீ என்னை உயிரோடு விட்டால் நான் உனக்கு தேவையான வரங்களை கொடுப்பேன். ஆகையால் உனது நண்பனாக நினைத்து என்னை குளத்திலேயே விட்டுவிடு என்று சொல்கிறது. அந்த மீன் சொல்லியதை பார்த்து இரக்கப்பட்ட மாணிக்கம் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அந்த மீனை மறுபடியும் குளத்திலேயே விட்டு விடுகிறான். குளத்திற்குள் விழுந்த அந்த மீன் மாணிக்கத்தை பார்த்து, நண்பா, சுயநலம் இல்லாத உனது குணத்தை பார்த்து எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகையால் உனக்கு ஏதாவது வரம் வேண்டுமென்றால் என்னிடம் கேட்டு பெற்றுக்கொள் என்று சொல்கிறது. ஆனால் அப்போதும் சுயநலமில்லாத மாணிக்கம் அந்த தங்க மீனை பார்த்து, எனக்கு எந்த வரங்களும் வேண்டாம். நான் ஏற்கனவே மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் உனது வாழ்க்கையை நீ பாதுகாப்பாக அமைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு மாணிக்கம் வீட்டுக்கு வந்து விடுகிறான். வீட்டுக்கு வந்த மாணிக்கம் தன் மனைவியிடம் இன்று நடந்த விஷயங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லி முடிக்கிறான். ஆனால் மாணிக்கம் சொன்னதை கேட்ட அவனது மனைவிக்கு மிகப்பெரிய அளவில் கோபம் ஏற்படுகிறது. உடனே அவள் கோபத்துடன் மாணிக்கத்தை பார்த்து, உழைத்து பணம் சேர்ப்பதற்கு தகுதியில்லாத உனக்கு கடவுளாக பார்த்து மீன் உருவத்தில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த மீனிடம் நிறைய பொற்காசுகளையும் பணங்களையும் கேட்டிருந்தால் நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் பிழைக்க தெரியாத நீ முட்டாள்தனமாக அந்த மீனை குளத்திலேயே விட்டுவிட்டு வந்து விட்டாயே என்று சொல்லி அவனது மனைவி பயங்கரமாக சண்டை போடுகிறாள். ஆனால் அப்போதும் மாணிக்கம் தனது மனைவியை பார்த்து, உழைக்காமல் கிடைக்கக்கூடிய பணம் நமக்கு மகிழ்ச்சியை தராது, ஆபத்தை மட்டும்தான் தரும். ஆகையால் உனது பேராசையை நீ விட்டுவிடு என்று சொல்கிறான். ஆனால் கணவன் சொல்வதை காது கொடுத்து கேட்காத அவனது மனைவி, நீ இப்போதே அந்த குளத்திற்கு சென்று நாம் வசிப்பதற்கு மிகப்பெரிய வீடு வேண்டும் என்ற வரத்தை அந்த மீனிடம் வாங்கி கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் நான் உன்னோடு வாழ மாட்டேன், எனது தந்தை வீட்டுக்கே போய்விடுவேன் என்று எச்சரிக்கிறாள். இதை கேட்டு கலங்கி போன மாணிக்கம் தனது மனைவியை சமாதானப்படுத்துவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்கிறான். ஆனால் மாணிக்கத்தின் மனைவியோ தனக்கு மிகப்பெரிய வீடு வேண்டும் என்ற எண்ணத்தில் விடாப்பிடியாக இருக்கிறாள். இதனால் வேறு வழி தெரியாத மாணிக்கம் மறுபடியும் அந்த குளத்திற்கு செல்கிறான். குளத்துக்குள் இறங்கி அந்த தங்க மீன் எங்காவது ஒளிந்திருக்கிறதா என்று தேடி பார்க்கிறான். ஆனால் எவ்வளவு தேடியும் மாணிக்கத்தால் அந்த தங்க மீனை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதனால் சோர்ந்து போய் குளத்தின் கரையிலேயே மாணிக்கம் கவலையுடன் உட்கார்ந்து விடுகிறான்.
அதே நேரம் குளத்திற்குள் இருந்த அந்த தங்க மீன் மாணிக்கம் கவலையுடன் கரையில் இருப்பதை பார்த்து விடுகிறது. உடனே தண்ணீருக்கு மேலே வந்த அந்த மீன் மாணிக்கத்தை பார்த்து, நண்பா, எதற்காக சோகமாக அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்கிறது. அப்போது மாணிக்கம் அந்த மீனிடம் தனது வீட்டில் நடந்த அனைத்து விஷயங்களையும் ஒன்று விடாமல் சொல்லி முடிக்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மீன், உன் மனைவி ஆசைப்பட்டது போலவே உனக்கு மிகப்பெரிய வீட்டை நான் தந்து விட்டேன், ஆகவே கவலைப்படாமல் உனது வீட்டுக்கு நீ போ என்று சொல்லி மாணிக்கத்தை அனுப்பி வைக்கிறது. வீட்டிற்கு வந்த மாணிக்கம் தனது வீட்டை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் நிற்கிறான். அந்த அளவிற்கு மாணிக்கத்தின் வீடு மிக பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் மாறியிருக்கிறது. இதை பார்த்து மாணிக்கத்தின் மனைவியும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் அப்போதும் மாணிக்கத்தின் மனைவிக்கு மனதிற்குள் மிகப்பெரிய பேராசை ஒன்று ஏற்படுகிறது. உடனே அவள் மாணிக்கத்தை பார்த்து, நீங்கள் உடனடியாக குளத்திற்கு சென்று அந்த மீனை சந்தித்து நீங்கள் எந்த பொருளை தொட்டாலும் அந்த பொருள் தங்கமாக மாற வேண்டும் என்ற வரத்தை கேட்டு வாங்கி வாருங்கள். அதை வைத்து நாம் சந்தோஷமாக வாழலாம். அதற்கு பிறகு நமக்கு வேறு எந்த வரங்களும் வேண்டாம் என்று சொல்லி சண்டை போடுகிறாள். இதனால் மறுபடியும் அந்த மீனை சந்திப்பதற்காக மாணிக்கம் குளத்திற்கு செல்கிறான். ஆனால் இந்த முறை மாணிக்கத்தை எதிர்பார்த்து அந்த மீன் குளத்திற்கு வெளியிலேயே நிற்கிறது. உடனே மாணிக்கம் அந்த மீனை பார்த்து, நண்பா, நான் எதை தொட்டாலும் தங்கமாக மாறக்கூடிய வரத்தை நீ எனக்கு தர வேண்டும் என்று கேட்கிறான். ஆனால் அந்த தங்க மீன் இப்போது மாணிக்கத்தை பார்த்து, நண்பா, நீ கேட்கும் இந்த வரம் உனக்கு எந்த வகையிலும் பயனுள்ளதாக இருக்காது. இந்த வரத்தால் உனக்கு ஒரு சில ஆபத்துக்கள் மட்டும்தான் கிடைக்கும். ஆகவே வேறு ஏதாவது வரங்களை கேட்டு பெற்றுக்கொள் என்று கூறுகிறது. ஆனால் வேறு வரங்களை வாங்கிச் சென்றால் தனது மனைவி ஒத்துக்கொள்ள மாட்டாள் என்ற எண்ணத்தில் எனக்கு நான் கேட்ட வரம்தான் வேண்டும் என்று விடாப்பிடியாக மாணிக்கம் சொல்கிறான். உடனே அந்த தங்க மீனும் நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு தந்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு குளத்திற்குள் சென்று விடுகிறது. இதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்த மாணிக்கம் தனது மனைவியை சந்தித்து விவரத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக வீட்டுக்கு வருகிறான். மாணிக்கம் முகத்தில் மகிழ்ச்சியுடன் வருவதை பார்த்த அவனது மனைவி நமது கணவருக்கு வரம் கிடைத்து விட்டது என்ற எண்ணத்தில் ஓடோடி சென்று மாணிக்கத்தை கட்டிப்பிடிக்கிறாள். ஆனால் அந்த நொடியே மாணிக்கம் வாங்கிய வரத்தால் மாணிக்கத்தின் மனைவி தங்கச் சிலையாக மாறி போகிறாள். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாணிக்கம் தனது தலையில் அடித்துக் கொண்டு அழ ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனது தலையில் கை வைத்த அடுத்த நொடியே அவனும் தங்கச் சிலையாகவே மாறி போகிறான். இந்த கதையின் நீதி: பேராசைக்காரனுக்கு உதவி செய்தால் நமக்கு எந்த புண்ணியமும் கிடைக்காது, மாறாக பெரிய அளவிலான ஆபத்து மட்டுமே வந்து சேரும்.